Hi views, welcome to Dada Silker. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு அடிக்கிற வெயிலில் சளி வந்து சாகக்கூடிய சேவல்களை எப்படி சரி பண்ணுறதுன்ட்டு நான் சொல்லித்தரேன். முழுசாக பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய கோழி சேவல்களை காப்பாற்றிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் அடி வெயில் வந்து கொளுத்து கொளுத்து கொளுத்துது. மனுஷனே தாக்கு பிடிக்க மாட்டேங்கிறான். அப்போ நம்ம வளர்க்குற வெப்ப கோழிங்க ஆடு மாடுலாம் எப்படி தாங்கணும்னு தெரியல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மெசேஜ் எனக்கு முக்கால்வாசி மெசேஜ் பார்த்தீங்கன்னா, அண்ணா இந்த மாதிரி நான் சேவல் முட்டி போட்டுச்சுன்னா, என்ன வாயை பொழந்துச்சுன்னா, கருக்கருன்னு சத்தம் வருதுண்ணே, வீடியோ போடுறேன் பாருங்க. அந்த வீடியோ வந்து என்னது கிடையாது, நண்பர்து தான். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து பர்சனல் வந்து ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்ட்டு நிறைய பேர் வந்து பண்ணிட்டுக்கிறாங்க. இருந்தாலும் சரி, அதே விஷயத்த வந்து நம்ம எல்லாருக்குமே சொல்லிடலாம். ஏன்னா இப்போ இருக்கிற வெயில்னால வந்து எல்லார் கோழியுமே காப்பாற்றணும். ஏன்னா நம்ம விரும்பி வளர்க்குறது வெப்போர் கோழி. வெப்போர் கோழி தான் நமக்கு வந்து உயிர். அப்போது அதோடைய உயிரை காப்பாற்றுறது நம்முடைய பொறுப்பு, கடமை. அதனால சரி எல்லாருக்குமே போட்டு விட்டோம், எல்லாரும் கோழி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். மொத மொத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு நீங்கள் உட்காந்த இடத்துல நீங்கள் அழகாக தேடி பார்த்து பிடிச்சி என்ஜாய் பண்ணிக்கலாம், பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், அது வெயில் நாளில் இந்த சீக்கு ஏன் வருது, என்ன விஷயம், என்ன ரீசன் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ரீசன் தெரிஞ்சாதான் சீசன், ரீசனில் வர சீக்கிரம் சீசனாக ரீசனான்னு தெரிஞ்சுக்கிட்டு அழகாக நம்ம குணப்படுத்த முடியும். இப்போ இருக்கிற வெயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கிற வெயில் அடுப்பு உள்ள கையை விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல ஒரு நெருப்பு எரியுதுன்னா அந்த பக்கத்தில் நம்மளால உட்கார முடியாது, அந்த அளவுக்கு நெருப்பாக இருக்குது வெயில். அப்போ அதில் யாராலும் உட்கார முடியாமல் ஒரே வெறுப்பாக இருக்குது எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்களுக்கு தண்ணி தாக எடுக்கும். அதாவது வெயில் அடித்து வெயில் தாங்க முடியாமல் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வந்து சத்து குறைபாடில் அந்த நீரெல்லாம் குறைஞ்சி அதுக்கப்புறம் இருக்க இருக்க தண்ணி தேட ஆரம்பிச்சிடும். தண்ணி குடிக்கிறதுக்கு தேடும் அங்கேயும் இங்கேயுமா அங்கேயும் இங்கேயுமா. அதனால தான் நம்ம சொல்றது, எப்போவுமே நீங்கள் கோழிங்க வளர்க்குறீங்கன்னா ஒன்று கூண்டுலையாக இருக்கட்டும், இல்லை கோழிங்க மேயிற இடமா இருக்கட்டும், தண்ணி நிறையா வச்சு விட்ருங்க அப்படின்றது. ஏன்னா தண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுங்களுக்கு எப்போ தேவையோ அதெல்லாம் அப்பப்போ போயிட்டு குடிச்சிக்கிட்டு வயிறை ரொப்பிக்கும். அப்போ இந்த வெயில் நாட்களில் தேவையான தண்ணீர் வந்து கிடைச்சிரும். முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த வெயில் நாளில் எப்போவுமே இந்த வெயில் நாளில் நம்ம வளர்க்குற கோழிகளுக்குன்னே தனியாக ஒரு கால் படி அரைப்படி அரிசியை போட்டு முத நாளே வடித்து நல்லா குழச்சி தண்ணியை நல்லா குழச்சி கஞ்சி மாதிரி ஆக்கி பழைய சோறு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சேம் மெத்தட் தான், அதே தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்லா குழச்சி மறுநாள் வரைக்கும் அதில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சு அந்த பழைய சோறை அப்படியே என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு நல்லா தண்ணியாக அடிச்சு, மிக்சியில் போட்டு நல்லா தண்ணியை அடிச்சிட்டிங்கன்னா தயிரோ இல்லை மோரோ வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. உப்பு போடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியாக, அதாவது நீங்கள் சோறு உருண்டையாக கொடுக்காம தண்ணியாக, அதாவது பழைய சோறில் தண்ணி மட்டும் குடிக்கணும் இல்லையா, அதே மாதிரி ஆனால் சோறோடு சேர்ந்த தண்ணியாக நீங்கள் அதுங்களுக்கு வச்சு விட்ருங்க. இது வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப நல்லது. ஒரு சேவல் ஒரு வாட்டி வந்து ஃபுல்லாக தண்ணி குடிச்சிச்சு, அந்த பழைய சோறு தண்ணி குடிச்சிச்சின்னா அன்னைக்கு தேவையான தண்ணி சத்து எல்லாமே அதுக்கு வந்து கிடச்சிரும். தீனியே தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற பழைய சோறில் விஷயம் இருக்குது. இந்த பழைய சோறு வைக்கிற இந்த விஷயத்தில் சின்ன வெங்காயத்தையும் அதையும் நீங்கள் மிக்சிலேயே போட்டு லைட்டாக ஒரு அடி அடிச்சிங்கன்னா சின்ன சின்ன துண்டாயிடும். பவுடர் பவுடர் ஆகாமல் சின்ன சின்ன துண்டாயிடும். அதையும் அதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிகளுக்கும் வச்சு விட்டிங்கனாக்கா உங்ககிட்ட இருக்கிற கோழிங்க இந்த தண்ணியில், இந்த அதாவது வெயினால் தண்ணி பற்றாக்குறை வந்து வர இந்த சளி சீக்கிலேருந்து சாவர கோழிங்களை காப்பாற்றுறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். சிம்பிளான விஷயம்தான், முக்கியமான விஷயம். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இயற்கை வைத்தியமாகவோ நாட்டு வைத்தியமாகவோ தான் இருக்கும். நம்ம இங்கிலீஷ் வைத்தியத்துக்கு முக்கால்வாசி போக மாட்டோம். ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம இங்கிலீஷ் மெடிசனுக்கு போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால தான் இதில் நான் தேவையான மெடிசன்ஸ் சொல்கிறேன். நான் அதை நோட் பண்ணிங்க. நான் பிக்சர்லாம் போட முடியாது, வாயால் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த நீங்கள் தண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அதுங்களை குடிச்சிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதுங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அதுக்கு தேவையான விஷயம் அது கிடைச்சிரும். ஓகே, நான் தண்ணி வச்சுட்டேனே, வெயில் அடிக்குது, நிழலே இல்லை எங்கள் வீட்டாண்ட அப்படின்னு நினச்சிங்கனாக்கா முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தெளிச்சு விடு. அதாவது உங்கள் வீட்டு உங்கள் கோழிங்க எங்கே மேயுமோ அந்த இடத்துல தண்ணி தெளிச்சு விட்ருங்க. ஈரப்பதம் பண்ணிவிடுங்க. அதில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணி அதுங்களுக்கு வெயிலிருந்து காப்பாற்றுறதுக்கு இதெல்லாம் வழி பண்ணிடலாம். சப்போஸ் வந்துடுச்சுனே, வெயில் தாங்கலை, நானும் ஏதோ ஏதோ பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னதையும் பண்ணிட்டேன், சொல்லாததையும் பண்ணிட்டேன், நிறைய பேர் வீடியோலாம் பார்த்து பண்ணிட்டேன், கேட்டும் பண்ணிட்டேன், இருந்தாலும் வந்து இதை காப்பாற்ற முடியலண்ணே, என்கிட்ட வந்து கோழி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணணும்? இன்றைக்கி நம்மக்கிட்ட பேசின நண்பர் அவர் சொன்ன விஷயத்த வந்து உண்மையிலே நம்ம கேட்டோடனே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் 10 சேவல் என்கிட்ட இருந்துச்சுண்ணே, 10 சேவலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி தான் இருக்குது. 4 சேவல் செத்துருச்சு, மீதி 6 சேவல் வந்து இப்பயோ அப்பயோ தெரியல முட்டி போட்டு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஏன்னா 10 சேவலை வளர்த்து பட்டாவாக்கி சேவலாக்கி ஆளாக்கி எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ இவ்வளோ நாள் வளர்த்து இந்த மாதிரி ஆகி போயிடுச்சுன்னு வச்சிங்களா, அவருக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். அடுத்தது அவர் இதெல்லாம் வளர்ப்பாரா விரும்ப மாட்டாரா அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு வந்துடும். அதனால் யாருமே எதுவும் கவலைப்படாதீங்க. வெயில் நாள் வருதுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, கொடை தான் பிடிக்கலாம், தண்ணி தான் குடிக்கலாம், மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்க வேண்டியதான். அப்போது இந்த மாதிரி அந்த பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னாக்கா சேவல் வந்து சீக்காயிடுச்சு, வாயு அதாவது சளி, இது இந்த சீசனில் வர சளி பார்த்தீங்கன்னாக்கா மூக்கு வழியாக ஒழுவாது, ஒழுகுற சளி இருக்காது. ஏன்னா ஒழுஞ்சுன்னா சளி பிடிச்சிச்சின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். தீனி தின்னும்போது பார்த்தீங்கன்னா மூக்கில் மண்ணெல்லாம் ஒட்டிக்கும், சளி இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? சில கோழி வந்து தீனி தின்னுட்டே இருக்கும். தின்னுட்டே இருக்கும்போது உதறும், டக்குன்னு உதறும், இரும்புற மாதிரி உதறி உள்ளே இருக்கிற சளி வந்து வெளியில் வரும். அதாவது தின்ற தீனி வந்து உள்ளே முழுங்கும் போது உள்ளே இருக்கிற சளி அந்த தீனியை உள்ளே அனுப்பாமல் ரிட்டர்ன் வெளியே அனுப்புறதுக்கு ஒன்றை தேவைப்படும் போது அப்போ வந்து உதறும். உதறும் போது வெளியில் வந்து தீனி வந்து விழும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், ஓகே சளி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற சீசன் வர சளி பார்த்தீங்கன்னா வெளியவே வராது, உங்களுக்கு மூக்குலேயும் விழுவாது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு மட்டும் கொர்ற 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 கொர்றன்னு வரும். நீங்கள் என்னதான் தட்டினாலும் சரி சளி வராது. கொர்ற கொர இந்த வீடியோவில் கற்றுது பார்த்தீங்களா, இதே சேம் சேம் தான். அப்போது இந்த விஷயத்தை நம்ம இதை பார்த்தால் மட்டும் தான் தெரியும். இது எப்போ வரும் தெரியுங்களா? நீங்கள் கோழியை கூண்டில் மூடிட்டீங்கன்னாக்கா மூடினதுக்கு அப்புறமா அது உக்காந்து அப்புறமா அந்த கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு சத்தம் வரும். காலைல திறந்து பார்க்கும்போது கோழி செத்துரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வந்தாலும் வரலனாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம், மருந்து நான் சொல்கிறேன், லெட்டர்லாம் போட முடியாது, மருந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க, ஓகேவா? முடியலன்னா அந்த அந்த இடத்த ஸ்டாப் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. சிம்பிளான செலவு கம்மியான ஒரு விஷயம்தான். டெராமைசின் ஊசி இருக்கு இல்லையா, அது நீங்கள் வாங்கிக்கணும். ஒரு மருந்து சொல்லியிருக்கிறேன், அதை வாங்கி கம்பல்சரியாக சின்னதுலேருந்து பெரிய கோழி எல்லாத்துக்குமே வந்து இந்த மருந்தை வந்து 1/2 ml வச்சு எல்லாத்துக்குமே தொடையில இல்லை மாரில் போட்டு விட்ருங்க. ஃபஸ்ட்டு மெடிசனை வந்து போட்டு விட்ருங்க. வந்தாலும் சரி வரலாலும் சரி. இதை போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்கிங்க. என்ன வாங்கி வச்சுக்கிங்க? டெட்ராசைக்கிளின், ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும். அதையும் வாங்கி வச்சுக்கிங்க. இந்த மாத்திரையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்தெந்த சேவல் கோழிக்கு இந்த சளி பிரச்சனை இருக்குதோ அதுங்களுக்கு வாயில் போட்டு விட்ருங்க. ஆனால் இந்த மருந்து ஊசி வந்து எல்லாத்துக்குமே போட்டு விட்ருங்க. காலையில் ஒரு நேரம் போட்டு விடுங்க. போட்டுட்டு நீங்கள் வச்சுருக்க அந்த பழைய சோறு தண்ணியை வாயில் ஊற்றி விட்ருங்க. தீனி கீனி எதுவுமே வைக்காதீங்க, தீனி வைக்காதீங்க. மறுபடியும் சாயங்காலம் அதே சளி இருக்கிற சேவலுக்கு சாயங்காலம் மறுபடியும் இன்னொரு வாட்டி அதே மாத்திரையை போட்டு அதே மாதிரி தண்ணி, நீராகாரம் இல்லைன்னா நார்மல் தண்ணியை ஊற்றி விட்டுட்டு திராட்சை பழம், கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சையை வந்து அந்த அந்த மாத்திரை போடுற சேவலுக்கு உள்ளுக்கு போட்டுருங்க. சில பேர் நினைப்பாங்கன்னா சளி பிடிக்கும், மாத்திரை இது திராட்சை சாப்பிட்டோம்னா சளி பிடிக்குமேன்ட்டு. சளி பிடிக்கும் போது திராட்சையை போட்டு விடுங்க, ஓகேவா? போட்டு விட்டிங்கன்னா வெயில் நாளில் அதுக்கு தேவையான விஷயங்கள் திராட்சைலேருந்து கிடைக்கும். திராட்சையை போட்டு விட்டுருங்க. தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளியை கட் பண்ணி தக்காளியை போட்டு விடுங்க.
ஆரஞ்சு பழம் உரிச்சிங்கன்னா அந்த ஒரு சொலையை அப்படியே உள்ளே தள்ளி விட்டுருங்க. ஒரு 2 சொலை, ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா ஒரு மாத்திரை 2 சொலை இல்லையா, திராட்சையில் ஒரு 4-5 திராட்சை இல்லையா, தக்காளி ஒரு பாதி தக்காளியை 4 துண்டாக கட் பண்ணி தக்காளி. இது ஏன் போட்டிங்கன்னா, இது போடும்போது இந்த பழங்கள் இருக்கிற நீர் சத்து விட்டமின் வந்து சேவலுக்கு இந்த மாத்திரை போடும்போது ஹெல்ப்பாக இருக்கும். இது ரெண்டுமே கலந்து காம்பினேஷன் கரெக்டாக வேலை செஞ்சு உங்ககிட்ட இருக்கிற சேவலுடைய சளி சீக்கிலேருந்து குணப்படுத்த முடியும். இல்லைனாக்கா இப்போ நிறைய மெடிசன் போடுறாங்க, நிறைய பேர் நிறையா போடுறாங்க, அதை போடு இதை போடு எதை எதோ போடுறாங்க. மெடிக்கலுக்கு நல்ல வருமான வியாபாரமாக இருக்க தவிர நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட் ப்ராஃபிட்டும் இல்லை. ஏன்னா நம்ம போட்டு போட்டு பார்க்குறோமே தவிர உயிர் போய்க்கிறது கஷ்டம். நம்ம போட்டு மெடிக்கலுக்கு போயிட்டு வேறு வாங்கிட்டு வரதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா, ஏன்னா இது செஞ்சு சக்ஸஸ் ஆன விஷயம், அதனால தான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி எல்லா கோழிக்கும் போட்டு விடுங்க. போட்டு விட்டு எல்லா கோழியும் காப்பாற்றி நல்லபடியாக வச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிழலாகவும் காற்று ஓட்டமாகவும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் கோழிங்களை சப்போஸ் கூண்டில் வச்சு வளர்க்குறவங்க இருந்தாக்கா தண்ணியை கம்பல்சரி வைங்க. சாயங்காலம் மத்தியான நேரத்துக்கு அப்புறமா சாயங்காலமாக வெளியில் திறந்து விடுங்க. தீனி கீனி மேய்ஞ்சிட்டு வந்துச்சுனாக்கா அடைச்சிருங்க. மறுநாள் காலையில் திறந்து விடுறதுக்கு முன்னாடி உங்கள் கோழிகளுடைய வயிற்றுல முதல் நாள் நைட்டு சாப்பிட்ட தீனி இருக்குதா செரிச்சிச்சான்னு சொல்லிட்டு கவனமாக நோட் பண்ணுங்கள். சப்போஸ் செரிக்காமல் நின்றுடுச்சுன்னா சேவலோ கோழியோ அவரை தனியாக ஒதுக்கி தேவையான ட்ரீட்மெண்ட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணால் மட்டுமே உங்ககிட்ட இருக்கிற கோழி சேவல்களை காப்பாற்ற முடியும். நீங்களும் மேலே மேலே அதை வளர்க்க முடியும். ஒன்ஸ் செத்து போச்சுன்னா மனசு வெறுத்துடும். வெறுத்துட்டோம்னாக்கா நம்ம அதுலேருந்து சே வானா அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த ஒரு வெறுப்பு கண்டிஷனுக்கு நீங்கள் ஆளாக வேண்டாம். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். பார்த்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிக்கிங்க. இருக்கிற கோழிகளை காப்பாற்றி நல்லபடியாக வச்சுக்கிங்க. ஓகே காய்ஸ், பாய் பாய். நான் உங்கள் தாதா.